ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட ஆராதனையின் ஆசீர்வாதங்கள் என்கிற இந்த அருமையான துதி ஆராதனை நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. வாருங்கள், நாம் சேர்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரத்தினாலும் துதிகளினாலும் ஆராதனையினாலும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், கனப்படுத்துவோம். வாருங்கள், தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வோம். நீர் பெரியவர், நீர் நல்லவர், நீர் பரிசுத்தர். வாய்களை திறந்து நம்ம எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே தேவனை துதிப்பதற்கு நீர் உதவி செய்வீராக. பிதாவாகிய தேவனை இயேசுவின் நாமத்தில் துதிப்பதற்கு ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே இந்த ஆராதனையின் ஆசீர்வாதங்கள் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வழியாய் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் ஜனத்திற்கு கடந்து வர இப்பொழுது பரிசுத்த ஆவியானவரே நீர் இந்த ஆராதனை நிகழ்ச்சி முழுவதை நீர் பொறுப்பெடுப்பீராக. எல்லா தடைகளை நீர் மாற்றும்படியாய் கேட்கிறோம். ஹல்லேலூயா. உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். நீர் அரசாளும் தெய்வமாயிருக்கிறீர். இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற தேவனுடைய ஜனங்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் சூழ்நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஆம் பிரியமானவர்களே, சூழ்நிலையை வைத்து தேவனை பார்க்காதிருங்கள். தேவனை வைத்து நம்முடைய சூழ்நிலைகளை பார்ப்போம். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் அவர் மாற்றுவதற்கு அவருக்கு அது லேசான காரியம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆகவே நான் சொல்லுகிறேன், இதுவரைக்கும் உதவின எபினேசர் இனிமேலும் நம்மை நடத்துகிற அவர் யெகோவா ஈரேயாய் இருக்கிறார். அன்றைக்கு ஆபிரகாம் பாருங்க, அந்த மலையிலே தன்னுடைய மகனை பலி செலுத்த வேண்டும். ஆனாலும் அவன் சொன்ன வார்த்தை, கர்த்தருடைய பர்வதத்திலே எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். அவர் யெகோவா ஈரே. இந்த நாளிலும் கூட உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம். யெகோவா ஈரே இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்ளுவார். ஆகவே தேவ சமூகத்தில் இருக்கிற நாம் எல்லாரும் சொல்லுவோம், இதுவரைக்கும் உதவின எபினேசரே, இதுவரைக்கும் எங்களை நீ நடத்துகிறவர், இதுவரைக்கும் நீர் எங்களுக்கு ஆண்டவரே துணையாளர், இதுவரைக்கும் நீர் எங்களுக்கு போதுமானவர். ஆகவே தேவ சமூகத்தில் சொல்லுவோம், ஆண்டவரை பார்த்து, இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவா ஈரே. தேவ சமூகத்தில் நம்ம சொல்லி பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நல்ல கரம் தட்டி பாடுவோம். இந்த மட்டும் காத்த எபினேசர்.
எங்கள் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, ஒவ்வொரு நாட்களும் எங்களை நடத்தி கொண்டு வருகிறீர். நல்ல கரம் தட்டி பாடி தேவனை மகிமைப்படுத்துவோம். இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, இந்த வருடத்தின் நாட்களிலே, இந்த வருடத்தின் நாட்களிலே ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர். யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர். சாபப்பிசாசின் சோதனை போதிலும், சாபப்பிசாசின் சோதனை போதிலும் இயேசு நாமத்தில் அகற்றியவர், இயேசு நாமத்தில் அகற்றியவர். ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே. நல்லா ஆர்ப்பரிங்க. ஹல்லேலூயா. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. சேயை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயை லோகம் என்னை காக்கும் தேவனே. சேயை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் தேவனே. மகத்தான கிருபை எங்கள் மேலே, மகத்தான கிருபை எந்தன் மேலே, மகிபா நீர் ஊற்றிடுமே, மகிபா நீர் ஊற்றிடுமே.
ஸ்தோத்தரிப்போம். அவருக்கு துதியும் கனமும் மகிமையும் என்றென்றைக்கும் உண்டாகட்டும். ஆர்ப்பரிப்போம். அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. ஆமென். பழமையெல்லாம் ஒளிந்து போனதே, எல்லாம் புதிதாக ஆனதே தேவனே. பழமையெல்லாம் ஒளிந்து போனதே, எல்லாம் புதிதாக ஆனதே தேவனே. உந்தன் மகிமையில் இறங்கியே வா, இப்பொழுது இப்பொழுது உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே. நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. வாழ்க்கையின் இம்மானுவேலரே, எங்கள் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, இந்த வருடத்தின் நாட்களிலே, இந்த வருடத்தின் நாட்களிலே ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே. நன்றியோடு கூட சகல துதியும் கனமும் புகழும் அவருக்கு. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம், அவரை துதிப்போம், கனப்படுத்துவோம் அன்பரேசுவை. இந்த வார்த்தையை சொல்லுங்க. எங்க வாழ்க்கையில எல்லா பழையவைகள், பழைய அனுபவங்கள், எங்கள் பழைய சூழ்நிலைகள், பழைய பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் மாறி போயின பாருங்க. அதனால தான் வேதத்தில் படிக்கிறோம், ரோமர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, முன்னே நீங்கள் பாவத்துக்கு அடிமைகளாயிருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்தபடியினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆம் பிரியமானவர்களே, முன்னே நாம் பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்தோம், அக்கிரமத்துக்கு, அநேக அடிமைத்தனங்களுக்கு. பாருங்க, நம்மள ஆண்டவர் இந்த தேவனுடைய வார்த்தைக்கு, சத்தியத்திற்கு, அவருக்கு நம்மை ஒப்புவிக்க, அவருக்கு கீழ்ப்படிய பண்ண நமக்கு உதவி செய்தார். பாருங்க, அதற்காக நம்ம அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும். இப்படி பாருங்க, இப்படி நம்ம ஏன் நம்ம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும்? பாருங்க, 22ஆம் வசனம் சொல்லுது, இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினாலே பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். ஏன் நமக்கு நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம்? இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை தேவன் தந்திருக்கிறாரே. ஏனென்றால் இந்த வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதம் என்ன? பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைக்கிற பலன். தேவனுடைய வார்த்தைக்கு, சத்தியத்துக்கு கீழ்ப்படிவதினால், ஆமென், தேவனுடைய வார்த்தையின்படி நடப்பதினாலே நமக்கு கிடைப்பது பரிசுத்தமாகுதல். பாருங்க, இதனுடைய முடிவு நித்திய ஜீவனா. ஆகவே என்னை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு நாளிலே பாவத்துக்கும் அநீதிக்கும் அடிமைகளாய் இருந்த நம்மை இன்றைக்கு தேவனுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் தேவன் நம்மை கீழ்ப்படிய பண்ணினபடினால் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் இந்த மாற்றத்தினாலே, இப்படிப்பட்ட உன்னதமான வாழ்க்கையினாலே கிடைக்கிற பலன் என்ன? பரிசுத்தமாகுதல் அல்லவா? நித்திய ஜீவன் அல்லவா? ஆகவே இவைகளுக்கு நாம் தேவனுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும், அதான் சொல்றார் அவரு, எங்களை கீழ்ப்படிய பண்ணின எங்கள் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய சத்தியத்திற்கு நம்ம கீழ்ப்படிந்தது பாருங்க, நாம் நம்முடைய முயற்சியில் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்தார். தேவனுடைய கிருபை நமக்கு உதவி செய்தது. ஆகவே தான் எத்தனை பரிசுத்த மனிதர்கள், எத்தனை பேர் நமக்காக ஜெபித்த ஜெபங்கள். ஆகவே இதெல்லாம் நாம் ஒரு தனிப்பட்ட நிலையிலே நமக்கு கிடைத்த பலன் அல்ல. முதலாவது தேவனுடைய கிருபை.
பாருங்க, ஆகவே தான் இதற்கு நம்ம என்ன செலுத்த முடியும்? அதான் சொல்றாரு, இந்த பரிசுத்தமாகுதல் எனக்கு பலனாய் கிடைத்திருக்கிறதே. எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. இந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவு இருக்கிறது, உலகத்திற்கு ஒரு முடிவு இருக்கிறது. இயேசு வரப்போகிறார், அப்பொழுது ஒரு நித்திய ஜீவன் என்கிற அந்த முடிவு. இதற்கு இந்த வாழ்க்கையை தந்த இந்த தேவாதி தேவனுக்கு நம்ம எப்படி சொல்லுவோம்? ஆண்டவரை பார்த்து, பழமையெல்லாம் ஒளிந்து போனதே, எல்லாம் புதிதாக ஆனதே தேவ. சொல்லுங்க சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, பழமையெல்லாம் ஒளிந்து போனதே, எல்லாம் புதிதாக ஆனதே தேவனே, உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே. நல்ல கரங்களை உயர்த்தி ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் உளமாற மனமால முழு இதயத்தோடு கூட ஸ்தோத்தரிப்போம் நாமே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாள்ல கூட நம்ம ஆண்டவரை நம்ம இடைவிடாமல் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அதுதான் தேவ சித்தம். தேவனுக்கு நன்றி செலுத்த துதிக்க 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 நம்ம தேவனுடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறோம். எங்க வாழ்க்கையில எங்க காரியத்தை எதையுமே நாங்க பார்க்கல, எதையுமே நாங்க நம்பல. ஆண்டவரே எல்லாம் உங்க கிருபை, உங்க வல்லமை, நீங்க நடத்துறீங்கன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம். ஹல்லேலூயா. அவர் இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஹல்லேலூயா. நீங்க எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவீங்க. தேவ சமூகத்துல சொல்லி, ஆண்டவருடைய சமூகத்துல எல்லாம் சொல்லி பாடுவோம். ஹல்லேலூயா. இயேசுவே நீர் இருப்பதினால எங்களுக்கு என்ன கவலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கரம் தட்டி பாடலாமா? ஆமென். இயேசு நீங்க இருக்கையில நாங்கள் சோர்ந்து போவதில்லை. நல்ல சந்தோஷமாய் பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென். இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிய பண்ணினதினா இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
இயேசு நீங்க சொல்லி பாடுங்க. ஹல்லேலூயா. நாங்க சோர்ந்து போவதில்லை, இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஆமென். நாம் ஆராதிக்கிறவர் சமாதான காரணர். சொல்லி பாடலாம். சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை, இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, சத்தியத்துக்கு கீழ்ப்படிய பண்ணினார். நன்றி செலுத்துவோம். அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவது. சொல்லுங்க சொல்லுங்க. இயேசு நீங்க, ஆமென், அவர் நமக்கு போதும், நாங்க சோர்ந்து போவதில்லை. பரிசுத்தமாகுதல் நமக்கு பலன், நித்திய ஜீவன். ஆமென், நமக்கு முடிவு. எனக்கு அழகெல்லாம் நீங்க தானே, எனது ஆசையெல்லாம் நீங்க தானே. எனக்கு அழகெல்லாம் நீங்க தானே, எனது ஆசையெல்லாம் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, இருள் நீக்கும் வெளிச்சம் அவர்தான், ரட்சிப்பின் தேவன் அவர்தான். இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. முதலும் முடிவும் அவர்தான், முற்றிலும் காப்பவர் அவர்தான். ஆமென். நித்திய ஜீவன் முடிவு.
முதலும் முடிவும் நீங்க தானே, முற்றிலும் ரட்சிப்பவர் நீங்க தானே. முதலும் முடிவும் நீங்க தானே, முற்றிலும் ரட்சிப்பவர் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. சொல்லலாம் ஆண்டவரை பார்த்து, வழியும் சத்தியமும் அவர்தான், வாழ்வளிக்கும் வள்ளல் அவர்தான். வழியும் சத்தியமும் நீங்க தானே, வாழ்வளிக்கும் வள்ளல் நீங்க தானே. வழியும் சத்தியமும் நீங்க தானே, வாழ்வளிக்கும் வள்ளல் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு அவர்தான் எல்லாமா எல்லாமா இருக்கிறார். எல்லாமே எனக்கு நீங்க தான், எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள் வாழ்பவரும் நீங்க தானே. எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள்ளே வாழ்பவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில். மீண்டும் சொல்லுங்க, இயேசு இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க, இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து இல்லவே இல்ல. நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து. ஆண்டவரை பார்த்து இப்படி சொல்லுங்க, கூடுமே கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல, உம்மால் கூடாதது ஆம் பிரியமானவர்களே, இந்த உபதேசத்திற்கு, தேவனுடைய சத்தியத்திற்கு, பாவத்துக்கு அடிமைகளாயிருந்த, உலகத்துக்கு அடிமைகளாயிருந்த நம்மை மீட்டெடுத்து இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிய பண்ணின ஆண்டவர், இவருக்கு நாம் என்ன செலுத்துவோம்? என்ன செலுத்துவோம்? என்ன கொடுப்போம்? ஆண்டவரை பார்த்து இப்படி சொல்லுங்க, எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள்ளே வாழ்பவரும் நீங்க தானே. சொல்ல மாட்டீங்களா? எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? ஒருமிக்க, எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள்ளே வாழ்பவரும் நீங்க தானே. ஆண்டவரை பார்த்து, இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைக்கும் பலன், நித்திய ஜீவன் நமக்கு கிடைக்கும் முடிவு. தேவனை ஆராதிக்கிற தேவ ஜனமே, இந்த இயேசுவை விசுவாசித்து உன்னுடைய எல்லா விதமான பாரம்பரியங்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இவர் மட்டுமே போதும் என்று இந்த இயேசுவை நம்பி வந்திருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஒருபோதும் நான் ஏன் வந்தேன், ஏன் இந்த ரட்சிப்புக்குள்ள வந்தேன், ஏன் இந்த கிறிஸ்தவத்துக்குள்ள வந்தேன், நீங்க ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. அந்த கேள்வியை மட்டும் கேட்டுடாதீங்க. ஏன்னா உங்கள் ஆராதிக்கிற உங்கள் ஆண்டவர் உங்களை நித்திய ஜீவனுக்கென்று நியமித்திருக்கிறார். யுக யுகமாய் நித்திய ஜீவனாய் அவரோடு கூட வாழ்வதற்கென்று அவர் உங்களை நியமித்து அழைத்திருக்கிறார். ஆகவே தான் உங்கள் முடிவு நித்திய ஜீவன். இந்த இயேசுவை ஒருபோதும் விட்டுவிட வேண்டாம். அதனால ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க எல்லாரும், எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள்ளே வாழ்பவரும் நீங்க தானே. நான் உங்களை பார்த்து இப்படி சொல்றேன், நித்திய ஜீவனையே உங்களுக்கு கொடுத்துட்டாரே. யோசித்து பாருங்க, எவர் லாஸ்டிங் லைஃப், முடிவில்லாத ஒரு வாழ்க்கை, அதையே உங்களுக்கு கொடுத்திருப்பாரானால் அதான் ரோமர் 8ல படிக்கிறோம், தன்னுடைய சொந்த குமாரனையே கொடுத்தார். ஏன் கொடுத்தார்? நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படிக்கு தானே, நம்முடைய பாவத்தை மன்னிக்க. பாருங்க, அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அவரையே கொடுத்துட்டாருன்னா மற்ற எல்லாவற்றையும் கொடுக்காதிருப்பது எப்படி? இந்த நாளிலும் கூட உங்க வாழ்க்கையில நீங்கள் போராடுகிற போராட்டங்கள், உங்கள் சூழ்நிலைகள் பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, மற்ற எல்லாவற்றையும் கொடுக்காதிருப்பது எப்படி? இந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? அவர் கொடுக்காமல் இருக்க மாட்டார். அவரால் கொடுக்க முடியாதது என்று ஒன்றுமில்லை. எத்தனை பேர் அந்த வார்த்தையை விசுவாசிக்க முடியுது? ஆகவே விசுவாசிக்கிறவங்க நல்ல ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில நீங்க எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வீங்க, நிச்சயம் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வீங்க. ஹல்லேலூயா. நீங்க சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர். இப்படி சொல்லலாம் ஆண்டவரை பார்த்து, அதிசய தேவன், அவருக்கு பேரே அதிசயமானவர். இன்றும் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். அதிசய தேவன், சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க தானே ஆலோசனை கர்த்தர், நீங்க தானே. நிச்சயமாய் நிச்சயமாய் அதிசயங்களை செய்வார். மற்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுக்காதிருப்பது எப்படி என்று கேட்கிறார். ஆகவே அருமையான தேவனுடைய ஜனங்களே, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள். ஆண்டவருக்கு நாம் நன்றி உள்ளவர்களாய் காணப்படுவோம். இந்த சத்திய நித்தியமுள்ள வாழ்க்கைக்கு கர்த்தர் நம்மை அழைத்து, நம்மை அர்ப்பணிக்க வைத்து, கீழ்ப்படிய வைத்து, ஆம் பிரியமானவர்களே, பரிசுத்தமாகுதலை பலனாய் கொடுத்து நித்திய ஜீவனை முடிவாய் வைத்திருக்கிற ஆண்டவருக்கு நாம் முழு இருதயத்தோடு நாம் நன்றி செலுத்துவது மட்டுமல்ல, நன்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆராதனையில் கலந்து கொண்ட உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் உங்கள் சகல தேவைகளையும் சந்தித்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் தாமே உங்கள் எல்லா தேவைகளையும் சந்திப்பாராக. மீண்டும் நாம் அடுத்த வாரம் சந்திப்போம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென்.